ஓகே, ரொம்ப ஒரு அருமையான வசனங்களை இந்த நான்காவது அதிகாரத்தில் பார்க்குறோம். இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய இன்டர்வியூ நடந்துட்டு இருந்துச்சு. எங்கன்னாக்கா மெரினா பீச் ஓரத்தில் ஒரு மரத்தடியில் ஒரு பெரிய இன்டர்வியூ நடந்துட்டு இருந்தது. அந்த இன்டர்வியூவில் வெளியில் பார்த்தீங்கன்னா நிறைய பேனர்ஸ் போட்டிருந்தாங்க. இங்கே வந்து நிறைய வேலை வாய்ப்புகள் கிடைக்கப்படுகிறது, வேலைகள் கொடுக்கப்படுகிறது. இங்கே வந்து நிறைய உங்களுக்கு படிப்புக்கு ஏற்ற எல்லா வசதிகளையும் எல்லா காரியங்களையும் எல்லா ஸ்பான்சர்ஸையும் உங்களுக்கு தரப்படுகிறது. இங்கே வந்து உங்களுக்கு தேவையான எப்படிப்பட்ட பெண்ணை விரும்புகிறீர்களோ, எப்படிப்பட்ட ஆண் வேணுமோ அப்படிப்பட்ட அந்த மாதிரியும் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வீடு வாங்கி தரப்படும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய அப்படியே வரிசையாக பேனர் போட்டு இருந்தது. யார் உட்காந்து இன்டர்வியூ பண்ணிட்டு இருக்கிறான்னு பார்த்தா ஏசாமி ஏசு கிறிஸ்து மெரினா பீச் ஓரமாக உட்காந்து இன்டர்வியூ பண்ணிட்டு இருக்கிறாரு. என்ன ஆண்டவரே இங்கே வந்திருக்கிறீங்கன்னா, அதுக்கு தான் நான் சொன்னேன், நீ போ, இந்த வார்த்தையை கொண்டு போ, இந்த வார்த்தையில தான் இருக்குது அந்த இன்டர்வியூக்கு. ஸோ இன்டர்வியூக்கு வேண்டிய கிரைட்டீரியா, குவாலிஃபிகேஷன் என்ன ஆண்டவரே எங்க போடலையே, அதெல்லாம் ஒண்ணுமே போடலையே, எல்லாம் கேட்குறாங்க. ஏன் இன்டர்வியூ மட்டும் போட்டுக்கிறீங்க, இதெல்லாம் நீங்க தரப்போறீங்க, இதெல்லாமே கிடைக்க போதா, வேலை கிடைக்க போதா, வீடு கிடைக்க போதா, எல்லாமே கிடைக்க போதா, இவ்வளவா இவ்வளோ ஆசீர்வாதங்களா, வெளிநாடு போற வசதிகள் கிடைக்க போதா, எல்லாமே கிடைக்க போதா? என்ன ஆண்டவரே என்னதான் அப்போ நீங்க கேட்குறீங்க, உங்க கிரைட்டீரியா என்ன, உங்க என்ன, நாங்க என்ன பயோடேட்டா தருது எங்களை பத்தி அப்படின்னு கேட்டா ஆண்டவர் மூணாவது வசனத்துல சொல்றாரு, பக்தி உள்ளவனை. ஆமென். அந்த பக்தி உள்ளவனை மட்டும் கர்த்தர் தேடி கொண்டிருக்கிறார். இன்னைக்கு காலையில அந்த இன்டர்வியூக்கு தேவைப்பட்டவங்க யார் தெரியுமா? படிச்சவங்க கிடையாது, பணக்காரர்கள் கிடையாது, தரித்திரர்கள் கிடையாது. பக்தி உள்ளவனை கர்த்தர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். பக்தி உள்ள ஒரு பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டாராம். நான்காவது அதிகாரம் மூன்றாவது வசனம் என்ன நேற்று முழுவதுமே என்னோடு கூட பேசி கொண்டிருந்த ஒரு வசனம் இது. பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார். ஆமென். முதல் காரியமே கர்த்தர் அங்க கேட்கிறது. அதுக்கு முன்னாடி பாருங்க, மனுபுத்திரர் தாவீது சொல்றாரு, மனுபுத்திரரே எது வரைக்கும் என் மகிமையை அவமானப்படுத்தி வீணானதை விரும்பி பொய்யை நாடுவீர்கள் சொல்லிட்டு கர்த்தர் வந்து பொய்களை தேடல, கர்த்தர் வந்து பித்தலாட்டத்தை தேடல, தில்லுமுள்ள தேடல, கர்த்தர் தேடுகிறது பக்தி உள்ளவனை தேடிக்கொண்டிருக்கிறார். ஆமென். இன்னைக்கு காலையில நம்ம ஒருவேளை நீங்க அந்த இன்டர்வியூக்கு போறதா இருந்தா, ஆண்டவரே என் கையில ஹேண்ட் ஃபுல் ஆஃப் ஃபுல்லா பக்தி இருக்குது ஆண்டவரே, நான் வந்திருக்கிறேன்னு சொல்லிட்டு போவீங்களா? எத்தனை பேருக்கு தைரியம் இருக்குது நான் பக்தியா இருக்கிறேன் ஆண்டவரே? யார் அந்த பக்தி உள்ளவன்? யார் அந்த பக்தி உள்ளவன்? அந்த பக்தி உள்ளவன் வந்து பைபிள் வாசிக்கிறவனா, ஜெபிக்கிறவனா, இல்ல ஆலயத்துக்கு வருகிறவனா, இல்ல ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிறவனா? யார் அந்த பக்தி உள்ளவன்? அந்த பக்தி உள்ளவனை தான் கர்த்தர் தேடிக்கொண்டிருக்கிறார். அவர் மேல பிரியமாய் இருக்கிற ஒரு பக்தி உள்ளவனை தேடிக்கொண்டிருக்கிறார். அவருக்காக பைத்தியமாய் நிற்கக்கூடிய ஒரு ஆளை தேடிக்கொண்டிருக்கிறார். ஆமென். அந்த பக்தி உள்ளவனை பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக செட் அபார்ட், தமக்காக தெரிந்து கொண்டார். அந்த பக்தி உள்ளவன் யாரு, எப்படி இருப்பானாக்கா, நூத்தி இருபத்தி ஓராவது சங்கீதம் எடுத்துக்கொள்ளுவோம். நூத்தி இருபத்தி ஓராவது சங்கீதம், அவன் எப்படி இருப்பானா, மிகவும் பிரியமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான், கர்த்தருக்கு பயந்து. நம்பர் ஒன்னு, அந்த பக்தி உள்ளவன் எப்படி இருப்பானா? கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். நான் கர்த்தருக்கு பயப்படுறேனாக்கா நம்ம எல்லாத்துலயும் ப்ராம்ப்டா இருப்பாங்க, நம்பர் ஒன்னா இருப்பாங்க, எல்லாத்துலயும் கரெக்டா இருப்பாங்க. கர்த்தருக்கு பயந்து நம்பர் ஒன் கிரைட்டீரியாவே அவர் கொடுக்கிற உன்னுடைய பயோடேட்டால இருக்க வேண்டியது என்ன தெரியுமா? நான் கர்த்தருக்கு பயப்படுறேன். மனுஷனுக்கு பயப்படுறனோ இல்லையோ, மற்ற காரியங்களுக்கு பயப்படுறனோ இல்ல, கர்த்தருக்கு பயந்து. ரெண்டாவது பாருங்க, ரெண்டாவது வசனத்துல செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். கர்த்தருக்கு பயப்படுகிறவன் இடத்துல தான் செம்மையானவருடைய வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். பாட்டு பாடும்போது என் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும் என்று கையை தூக்கி நம்ம பாடுறது கிடையாது. ஆண்டவரே, நான் கர்த்தருக்கு பயப்படும் போதுதான் என்னுடைய செம்மையானவருடைய சந்ததி, என்னுடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். நல்லா தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி ஆறாவது வசனத்துல பார்க்கலாம், அவன் என்றைக்கும் அசைக்கப்படாதிருப்பான். பக்தி உள்ளவன் எப்படி இருப்பானா? என்றைக்கும் என்றைக்கும் அசைக்கப்படாதிருப்பான். இதுதான் பக்தி உள்ளவனுக்குள்ள இருக்கிற குவாலிஃபிகேஷன்ஸ். அவன் அசைக்கப்படவே மாட்டான். எந்த பிரச்சனை வந்தாலும் அசைக்கப்படுவதே கிடையாது. நல்லா போட்டுக்குது பாருங்க, அவன் என்றைக்கும் அசைக்கப்படாதிருப்பான். ஏழாவது வசனம், அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனா இருக்கும். ஆமென். பக்தி உள்ளவன் எப்படி இருப்பான்? அவன் இருதயம் என்ன வந்தாலும் என்ன சொன்னாலும், உனக்கு நீ ஃபெயில் ஆயிட்ட, உனக்கு கிடையாது, உன் பிள்ளைங்க இப்படி ஆயிட்டாங்க, உன்னுடைய ஊழியம் இப்படி ஆயிடுச்சு, உன் உன்னுடைய குடும்பம் இப்படி ஆயிடுச்சு, உன் குடும்பத்துல சமாதானம், உனக்கு சம்பளம் கிடையாது, ஏதா இருந்தாலும் இல்ல, நான் நம்புகிற தேவன் என்ன கைவிட மாட்டார் என்ற திட மனதா இருக்கிறவனை கர்த்தர் தேடிக்கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. திட மனது, எது வந்தாலும், என்ன சூழ்நிலை வந்தாலும், எப்படி வந்தாலும் நான் திட மனதாய் இருப்பேன். ஆமென். ஹல்லேலூயா. எட்டாவது வசனம் பாருங்க, அவன் இருதயம் உறுதியாயிருக்கும். பக்தி உள்ளவனுடைய இருதயம் எப்படி இருக்குமா? உறுதியா இருக்கும். இன்னைக்கு போலாமா வேணாவா சர்ச்சுக்கு? இன்னைக்கு லேட்டா போலாமா சீக்கிரம் போலாமா? வீட்டில் உட்காந்துக்கலாமா போலாமா? மதியானம் என்ன பண்ணலாம், மதியானம் இங்கே போலாமா? அவனுடைய இருதயம் உறுதியா இருக்கும். ஆமென். அவன் இருதயம் உறுதியா இருக்குங்க. நேத்துல இருந்தே புறப்பட்டு கொண்டு இருப்பார்கள், சனிக்கிழமையிலிருந்தே ஆலயத்துக்கு புறப்படுவார்கள், வெள்ளிக்கிழமையிலிருந்தே புறப்படுவார்கள், ஒரு வாரமாமே புறப்படுவார்கள். அவனுடைய இருதயம் உறுதியா இருக்கும். அவன் தன் சத்துருக்களின் சரி கட்டுதலை காணும் மட்டும் பயப்படாதிருப்பான். சத்துருக்கு பயப்பட மாட்டாங்க. அதான் அதான் பக்தி உள்ளவன். பக்தி உள்ளவனுக்குள்ளேயே எல்லா குவாலிஃபிகேஷன்ஸும் அங்க போட்டுட்டு நூத்தி பன்னெண்டாவது சங்கீதத்தில் எழுதியிருக்குது எல்லா குவாலிஃபிகேஷன்ஸ். இதுதான் பக்தி உள்ளவன். அடுத்தது பாருங்க ஒன்பதாவது வசனம், அவன் கொம்பு மகிமையாய் உயர்த்தப்படும். அவனுடைய கொம்பு எங்க இருந்தாலும் உயர்த்தப்படும். ஆமென். அது வரைக்கும் முழிச்சிட்டே இருப்பாங்க. எங்க இருக்குது நம்மளுக்கு நம்மளுக்கு நல்ல வேலை எங்க இருக்குது, நல்ல ஸ்தானம் எங்க இருக்குது, நல்ல சம்பளம் எங்க இருக்குது, நல்ல குடும்பம் எங்க இருக்குது, நல்ல நல்ல காரியங்கள் எங்க நடக்கும் தேடிக்கிட்டே இருப்பாங்க. போற இடத்துலலாம் ஆஃப் ஆஃப் the வே வந்துருவாங்க, நடக்கவே நடக்காது. ஆனா இந்த இடத்துல கர்த்தர் சொல்றாரு, அவனுடைய கொம்பு மகிமையாய் உயர்த்தப்படும். இதுக்கு தான் அந்த பக்தி உள்ளவன், பக்தி உள்ளவன் ஆண்டவர் தேடிக்கொண்டிருக்கிற அந்த பக்தி உள்ளவன் இன்னைக்கு காலையில கேட்கிறார். அந்த பக்தி உள்ளவன் எனக்கு தேவை. நம்மளாம் நேரங்க நிறைய நேரங்கள்ல நான் ரொம்ப பக்திங்க, எங்க அப்பா பக்திங்க, எங்க அம்மா பக்திங்க, ஐயோ நாங்க குடும்பமே பக்திங்க. நான் கேட்கிறேன், அந்த நூத்தி பன்னெண்டாவது சங்கீதத்துல இருக்கிற அத்தனை குவாலிஃபிகேஷனும் நமக்குள்ள இருக்குதா? நல்லா கேட்கலாம். நம்ம செட் அப்பார்ட் கர்த்தர், அதாவது பக்தி உள்ளவனை தெரிந்து கொள்றார். எதுக்காக தெரிந்து கொள்றாரு? தமக்காக தெரிந்து கொள்றார். ஆண்டவருக்கு பக்தி உள்ளவன் தான் தேவை. நீங்க நினைச்சுக்கலாம், ஒருவேளை ஐயோ இங்க பாட்டு பாடுறவங்க தான் தேவை, மியூசிக் வாசிக்கிறவங்க தான் தேவை, பிரசங்கம் பண்றவங்க தான் தேவை. இல்ல, கர்த்தருக்கு ஒரு பக்தி உள்ளவனை இன்னைக்கு காலையில தேடிக்கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அவனை தேடிக்கொண்டு மட்டும் இல்ல, they are set apart. அவங்கள பிரித்தெடுத்து வச்சுக்கிறார், தமக்காக தெரிந்து கொண்டார். ஆமென். செட் அப்பார்ட், ஆண்டவர் தமக்காக தெரிந்து கொண்டார். எதற்காக தமக்காக தெரிந்து கொண்டார் என்ன? Set apart for a greater purpose. ஒரு பெரிய நோக்கத்துக்காக தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. நானும் ஆண்டவருக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன், ரொம்ப சந்தோஷப்படுறேன். For greater purpose, for பெரிய நோக்கத்துக்காக. ஆண்டவரே என்னை நீ தேர்ந்தெடுத்தது ஒரு பெரிய நோக்கத்துக்காக. அதாவது எதுக்காக? நாங்க நம்ம நிறைய நேரங்கள் நிறைய பேரை கம்பேர் பண்ணி பேசுவோம். ஐயோ அவங்க பார் எவ்வளவு ஜாலியா இருக்கிறாங்க, அவங்க பார் ஜாலியா சினிமாக்கு போறாங்க, அவங்க பார் நல்லா ஜாலியா எல்லாத்தையும் பார்க்கறாங்க, அவங்க பார் எவ்வளோ எவ்வளோ சந்தோஷமா இருக்கிறாங்க, உலகத்தோடு உலகமா இருக்கிறாங்க, நல்லா ட்ரெஸ் பண்றாங்க, நல்லா செலவு பண்றாங்க, ஜாலியாவே இருக்கிறாங்களே, நான் மட்டும் ஏன் பக்தி பக்தி பக்தின்னு ஒரு ஓரமா இருந்துட்டு இருக்கிறேன், ஒரு ஓரமா ஒடுங்கி போய் கிடக்கிறேன். நிறைய பேருக்குள்ள இந்த எண்ணங்கள் உண்டு. கர்த்தர் இன்னைக்கு சொல்றாரு, பக்தி உள்ளவனை தமக்காக தெரிந்து கொண்டார், ஜாலியா இருக்கிறவர்களை அவர் தெரிந்து கொள்ளவில்லை. ஆமென். ஹல்லேலூயா. உங்களுக்கு பதில், நிறைய பேருக்கு பதில், அவங்க பக்தியாவே இல்ல, ஆனா அவங்க நல்லா வீடு கட்டுறாங்க. அவங்க பக்தியாவே இல்ல, ஜாலியா போறாங்க. அவங்க பக்தியாவே இல்ல, அவங்க எப்படி இருக்கிறாங்க? நான் மட்டும் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போகணுமா, நான் மட்டும் போகணுமா, நான் மட்டும் ஜெபிக்கணுமா, நான் மட்டும் பைபிளை தூக்கணுமா, நான் மட்டும் பக்தியா இருக்கணுமா? பக்தி உள்ளவன் set apart for his purpose. ஆண்டவருடைய நோக்கத்துக்காக தெரிந்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. For greater purpose, for greater purpose. ஒரு பெரிய நோக்கம் உண்டுங்க. ஆண்டவர் பக்தி உள்ளவனை தெரிந்து கொள்றானாக்கா not yet finished. It's not yet finished. இன்னும் செஞ்சு கொண்டே தான் இருக்கிறார், இன்னும் செய்து கொண்டே இருக்கிறார். என்னை வச்சு அவர் செய்ய போகிற காரியங்கள் இன்னும் நிறைய இருக்குது. ஆமென். அந்த பக்தி உள்ளவனுக்கு வயசு கிடையாது, அந்த பக்தி உள்ளவனுக்கு ஹைட் கிடையாது, அந்த பக்தி உள்ளவனுக்கு வெயிட் கிடையாது, அந்த பக்தி உள்ளவனுக்கு குவாலிஃபிகேஷன் கிடையாது. பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார்.
ஆமென். ஹல்லேலூயா. அதாவது ரோமர் எட்டு இருபத்தி எட்டுல சொல்லுகிறது, அவர்களை முன்குறித்து வைத்திருக்கிறார், அவர்களை அழைத்தும் இருக்கிறார். அந்த பக்தி உள்ளவர்களை மட்டுமே கர்த்தர் முன்குறித்து வைத்திருக்கிறார். அப்போ நான் எவ்வளோ சந்தோஷப்பட்டேன், ஆண்டவரே நீங்க எங்களுக்கு எப்படிலாம் தெரிந்து வச்சுக்கின்னு எங்களை முன்குறிச்சு வச்சிருக்கிறீங்க. ஏன்னா எரேமியால ரொம்ப அழகா பேசுறாரு, ஒன்னு அஞ்சுல தாயில் கருவிலே பிரித்தெடுத்தார். ஹல்லேலூயா. ஒரு ஒரு லேடி, ஒரு ஒரு பெண்ணு பிரெக்னன்ட் ஆகுறாங்கனாக்கா ஃபர்ஸ்ட் பாசிட்டிவா நெகட்டிவான்னு பார்ப்பாங்க. பிரெக்னண்டா இருக்கிறது உண்மையா இல்லையா, பாசிட்டிவா நெகட்டிவா? அந்த பாசிட்டிவா நெகட்டிவா பார்க்கறதுக்கு முன்னாடி அவர் உன்ன தாயின் கருவில பாசிட்டிவா ஆகிட்டார். ஹல்லேலூயா. எவ்வளவு அருமையான தேவன். உன் கரு உருவாகிறதுக்கு முன்னே நீ பாசிட்டிவா நெகட்டிவா, அந்த பாசிட்டிவா பார்த்து நீ சந்தோஷப்படுறதுக்கு முன்னாடியே he knows everything. அவர் உன்னை பாசிட்டிவா உண்டாக்கி உருவாக்கி வச்சிட்டார். ஆமென். நீ பாசிட்டிவ் டெஸ்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி, நீ ஸ்கேன் எடுக்கிறதுக்கு முன்னாடி, நீ அல்ட்ரா ஸ்கேன் அல்ட்ரா ஸ்கேன் எடுத்துக்க எடுக்கிறதுக்கு முன்னாடி, எல்லா மிஷினும் போயிட்டு உனக்கு உன்னை உன்னை ரெடி பண்றதுக்கு முன்னாடி he knows everything. கர்த்தர் உனக்கு கிரேட்டர் பர்பஸ் வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. அதுக்கு தான் பக்தி உள்ளவனை தெரிந்திருக்கிறார். அதுக்கு தான் பக்தியா இருக்கணும். ஞாயிற்றுக்கிழமை பக்தி கிடையாது. ஹல்லேலூயா. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் சர்ச்சைக்கு வந்துட்டு போனா அந்த பக்தியை கேட்கல. ஆண்டவரே நான் பக்தி ஆண்டவரே ரெண்டு அவர் வந்து உட்காந்துட்டு கையை தட்டி பாடிட்டு போறேன், அந்த பக்தியை கர்த்தர் கேட்கல. ஞாயிற்றுக்கிழமையில வரவங்க இருக்கிறீங்க தான், எங்களுக்கு தான் பேசுறாங்கன்னா உங்களுக்கு தான் எடுத்துக்கங்க, வேற வழி கிடையாது. ஆனா நான் சொல்றேன், இந்த இடத்துல கர்த்தர் கிரேட்டர் பர்பஸ் வச்சிருக்கிறாரு, ஒரு நோக்கம் இருக்குது. ஆமென். பாட்டுனால என் சந்ததி பெருகும் வரை எங்க கைவிடாதிருப்பார். மேற்கு கிழக்கு தெற்கு வடக்குன்னு பாடணுமே. அவ்வளோ தூரம் என் சந்ததி பெருகணும்னாக்கா நான் என்ன பண்ணணும்? பக்திக பக்தியை கேட்கிறாரு. அந்த குருட்டு பக்தியை கர்த்தர் கேட்கல. எனக்கு பைபிள் நல்லா தெரியும், நான் கிறிஸ்தவன். ஒருத்தவங்க சொன்னாங்க, நான் பைபிளை வாசிக்கணும்னு அவசியம் இல்லை, because I am a Christian, நான் வாசிக்கவே வேண்டாம். அதை கேட்கல கர்த்தர். பக்தி உள்ளவனை கர்த்தர் தேடிக்கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அதை வாசிக்கிற பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள். ஏன்னா நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறே அவர் கேட்பார். பக்தி உள்ளவனை மட்டும்தான் கேட்பாரு. பக்தி உள்ளவன் ஜெபிக்கும் போது கேட்பார். ஹல்லேலூயா. அந்த பக்தி உள்ளவன் ஜெபிக்கும் போது அதை அசட்டை பண்ணவே மாட்டாரு. Because you are set apart, you are special, very special. ஸ்பெஷல்லே ரொம்ப வெரி ஸ்பெஷல். ஏன்னாக்கா உன்னை செட் அப்பார்ட் பண்ணி வச்சு தனியா பிரித்தெடுத்துருக்கிறாரு. அதனால உன்னுடைய ஜெபத்தை கேட்கிற தேவனா இருக்கிறார். அதனால தான் எனக்கு பக்தி வேணும் ஆண்டவரே, நான் பக்தியா இருக்கணும் ஆண்டவரே, நான் பக்தியா இருக்கணும். அந்த பக்தி உன்னை விட்டு போறதுக்கு ரெடியா இருக்கும். அந்த பக்தியை எடுக்கிறதுக்கு சாத்தான் ரெடியா இருக்கிறான். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நான் பக்தியா இருந்துடுறேன், மற்ற நாள்லாம் என்னை பக்தியா வைக்காதீங்க ஆண்டவரே. நான் ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு ஞாயிற்றுக்கிழமையில மட்டும் நான் பக்தியா இருக்கிறேன் ஆண்டவரேன்னா அந்த பக்தியை கர்த்தர் விரும்புவது இல்லை.
அவனுக்கு செவி கொடுக்க மாட்டார். அவன் கூப்பிடுகையிலே அவர் கேட்பாராம். அப்படியே வாங்க, நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்து உங்கள் படுக்கையில் உங்கள் இருதயத்தில் பேசிக் கொண்டிருங்கள் சொல்லிட்டு ஆறாவது வசனம், எங்களுக்கு நன்மை காண்பிப்பவன் யார் என்று சொல்லுகிறவர்கள் அநேகர். பார்த்துமா, நல்லா பார்த்துமா, எங்களுக்கு நன்மையை காண்பிப்பவன் யார் என்று சொல்லுகிறவர்கள் அநேகரா இருக்கிறாங்க. நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய பேர் நம்ம எங்களுக்கு என்ன நன்மை நடந்தது, எங்களுக்கு என்ன நன்மை காட்டினாரு, எல்லா நன்மையும் வாங்கிக்கிட்டு கர்த்தர் என்ன செஞ்சார், ஒண்ணுமே செய்யலையே. இல்ல, அந்த பக்தியை உங்ககிட்ட தேடிட்டு இருக்கிறார் கர்த்தர். நீ பக்தியா இருந்து பாரு. பக்தினாக்கா அது வித்தியாசமானதுங்க. அந்த பக்தினாக்கா நான் ஊருக்கு உலகத்துக்கெல்லாம் காட்டணும்னு அவசியம் இல்லை. எனக்குள்ள இருக்கிற பக்தியை கர்த்தர் கனம் பண்ணுகிறார். ஆமென். அது பாருங்க, அவர்களுக்கு அந்த கர்த்தாவே உம்முடைய முகத்தின் ஒளியை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். யாருக்கு? பக்தியா இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான். பக்தியா இருக்கிற, அதனால அந்த ஒளியை உங்க முகத்துல, நம்ம முகத்துல ஆண்டவர் போடுறானாக்கா நம்ம மூஞ்ச தூக்கி வச்சுக்க முடியுமா? நம்ம கோபம் மூஞ்சி காட்ட முடியுமா? இல்ல. ஏன்னா கர்த்தரு அந்த பக்தி உள்ளவனுக்கு என்ன பண்றாரு? தம்முடைய ஒளியை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும் என்று கேட்கிறார். சமாதானத்தோடு படுத்து நித்திரை செய்வேன், கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தாங்க பண்ணுகிறீர். எனக்கு ரொம்ப பிடிச்சமான வசனம். நைட்ல மோஸ்ட் ஆஃப் the time நான் இதை படிக்கிற சங்கீதம் இது. எனக்கு சமாதானத்தோடு நான் நித்திரை செய்வேன் ஆண்டவரே. எல்லாம் சமாதானத்தோடு நித்திரை பண்ணிட்டு ஆண்டவரை நம்ம தேட வந்திருக்கிறோங்க. ஆனா நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், இந்த பக்தியை கர்த்தர் வந்து ஒரு நாள் மட்டும் விரும்பல, ஏழு நாளும் விரும்புகிறார். ஏழு நாளும் ஏழு நாளும் நான் பக்தியா இருக்கணும்னு விரும்புறேன் ஆண்டவரே. அந்த பக்தியை எனக்குள்ள தாங்க. பக்தினாக்கா என்னது? ஆண்டவரோடு கூட பேசுங்க, பைபிள் எடுத்து வாசிங்க, கவலைப்படுற. அதான் எனக்கு அன்னைக்கு பார்த்தால வெள்ளிக்கிழமை மரியாலோ என்ன பண்றாரு, மாத்தாலோ மரியா அநேக காரியங்களுக்காக கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார். மரியாலோ தனக்கு விடுபடாத ஒரு நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். அந்த நல்ல பங்கை தெரிந்து கொண்டு நாம் பக்தியா வாழும் போது நான் இங்க வந்து வந்து உட்கார்ந்து அழுகணும்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து அழுகுறனாக்கா ஆண்டவருடைய பிரசனத்துல எதுக்காக தெரியுமா? நம்ம கவலையை குறிச்சு கிடையாது. ஆண்டவர் என்னை சுத்தி நிக்கிறாரு, ஏதோ ஒரு ஒளி என்னை அட்டாக் பண்ணிட்டே இருக்குதா, நான் அதை தான் பார்ப்பேன். ஆண்டவரே என்ன இங்க எதிர்க்க வந்து நிக்கிறீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையே ஆண்டவரே, நீங்களா இது? அதுக்கு தான் நான் அழுவேன். ஏன்னா அந்த பக்தியா இருக்கும் போது தான் அவருடைய பிரசனத்தை நம்ம அனுபவிக்க முடியும். உங்க பக்கத்துல வந்து உட்காருவார், உங்க பக்கத்துல வந்து நிற்பார், உங்க பக்கத்துல வந்து பேசுவார், எல்லாத்தையும் கொடுப்பாரு. ஏன்னா கர்த்தருக்கு நம்ம பக்தியா இருக்கும் போது ஒரு நாள் அது வீணா போனதே கிடையாது. ஒரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நான் பக்தியா இருக்கணும்னு சொல்லி நம்ம ஜெபிக்கும் போது பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார். எல்லாரும் சொல்லுவோமா, பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார். நான் அந்த பக்தி உள்ளவனா இருக்கணும், பக்தி உள்ளவளா இருக்கணும். ஆண்டவர் அந்த பக்தி எனக்கு தாங்க. டெம்பரவரி பக்தி வேணாம், பர்மனன்ட் பக்தி வேணும். டுப்பாங்க ஒரு பக்தி வேணாம், உண்மையான பக்தி வேணும். சும்மா எல்லாம் பார்க்கறாங்கன்னு ஒரு பக்தி வேணாம், உண்மையான பக்தி எனக்கு தாங்க ஆண்டவரே. அந்த பக்தி நமக்குள்ள இருந்தனா கர்த்தருக்காக நம்ம என்ன வேணா செய்வோங்க. கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நாம இப்போ ஜெப குறிப்புகளுக்காக